கடவுளே, உனக்காக மட்டன் பிரியாணி, மட்டன் சுக்கா, மட்டன் தொக்கு, முட்டை அதெல்லாம் செஞ்சு படைச்சிருக்கோம். இதெல்லாம் நீ வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நீ சொல்லணும்.
சாமி பேசிச்சுன்னு வச்சுக்கேன், அங்கே ஒருத்தர் நிற்க மாட்டாங்க, எல்லாம் ஓடி போயிடுவாங்க.
ஓ சாரி சாரி, நீங்கள் வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் செய்யணும் நல்லா இருந்துச்சுன்னா.
கடவுளே, நாங்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா எங்களை மன்னிச்சிரு. எங்கள் எல்லாரையும் நல்லபடியாக வச்சிரு. பெரிய பொண்ணு நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி. எங்களுக்கு தினமும் இதே மாதிரி மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணியாகவே கிடைக்கணும். தினம் தினம் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்களை கூப்பிடணும். ஆமாம் கடவுளே, வீட்டில் ரசம், சாம்பார், காரக்குழம்பு அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போயிடுச்சு கடவுளே. எங்களுக்கு தினம் தினம் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கணும் எங்கள் ஊரில், எங்களை எல்லாரும் கூப்பிடணும். நாங்கள் தினமும் இந்த மாதிரி நான்வெஜ்ஜாகவே சாப்பிடணும். மீன், கறி, எறா, முட்டை, சிக்கன், மட்டன் அந்த மாதிரி.
ஏண்டி இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக தெரியுதா? ஆ.
கடவுள்கிட்ட நமக்கு பிடிச்சதெல்லாம் கேட்டால் தான் அவர் தருவார். ஆமாம், இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் தான் தருவார்.
அதுக்காக தினமும் விருந்து சாப்பாடு வேணும்னு கேட்குறீங்க பார்த்தா, இது ரொம்ப அநியாயமாக இருக்குது.
அதை பற்றி கடவுள் முடிவு பண்ணிப்பாரு, உன் வேலையை பண்ணி.
ஒருத்தர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் மொழி எழுதப்படுறது கிடையாது. கொம்முன்னு ஓசிலே சாப்பிட்டு வந்துடுறது. இல்லை வேறு தினமும் இவங்களுக்கு வந்து விருந்து சாப்பாடாக வேணுமா?
கடவுள்கிட்ட லிஸ்ட் போட்டு கும்பிட்டதெல்லாம் போதும், வாங்க சாப்பிடலாம். ஆ வாங்க வாங்க போலாம்.
ம், நல்லா சாப்பிடுங்க எல்லாரும்.
பெரிய பொண்ணு, உங்க மாமியார் உங்க வீட்டுக்காரலாம் எங்க?
அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறாங்களாக்கா, எடுத்துன்னு போயிட்டாங்க, வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க அவங்களாம்.
எது வீட்டுக்கு கிளம்பிட்டாங்களா? நமக்குள்ள வச்சுட்டு போனாங்களா இல்லையா ரெண்டாவது மூணாவது போட்டுக்கிறதுக்கு?
ஆ ஆ, பிரியாணி டபரா இங்கே தான் இருக்குது. அவங்களுக்கு மட்டும் ஒரு தூக்கில் எடுத்துன்னு போயிருக்காங்க.
நல்ல வேலை, பயந்தே போயிட்டேன். பரவாயில்ல, கறி நல்லா தான் வந்திருக்கு பூ போல. கறியில கொஞ்சம் 65 செஞ்சிருந்தேன்னா, மட்டன் 65 செஞ்சிருந்தா நான் சூப்பராக இருந்திருக்கும்.
என்னது, மட்டன் 65ஆ?
ஆமா, கோழி கறியில் செய்வாங்களே சிக்கன் 65னு, அந்த மாதிரி மட்டன் 65 செய்ய வேண்டியதுதான். அதனால சூப்பராக இருக்கும்ல. ஆமா, அது மட்டும் தான் இப்போ குறையா இருக்கு, மற்றதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
இந்த திண்ணி பண்டாரத்துங்கள ஒன்றும் பண்ண முடியாது. ஏம்மா சாப்பிடுங்கம்மா.
அக்கா, மட்டன் 65 அது எப்படி செய்வாங்க? அது எனக்கு தெரியவே தெரியாது. ஏண்டி அவ்வளோ தான் லூசு மாதிரி ஏதோ பேசினிருக்காங்கன்னா நீ வேற வந்துட்ட. கம்முன்னு சாப்பிடு. ஜவ்வரிசி பாயசம், பிரெட் அல்வா, எல்லாமே சூப்பராக இருக்கு.
பிரெட் அல்வா கடையில் வாங்கிட்டு வந்தது. இங்கே யார் செஞ்சாங்க?
ஆமா, பிரியாணி செய்யறதுக்குள்ளே இங்கே மணியே போச்சு. இந்த ஜவ்வரிசி பாயசம் கூட நம்ம செய்யல, அது கூட ஹோட்டல்லே வாங்கிட்டீங்களா?
அது ஹோட்டலில் வாங்கல. எங்கள் மாமியார் செஞ்சு வீட்டில் இருந்து செஞ்சு எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ஆமா, அந்த கறி தொக்குலாம் நம்ம செய்யவே இல்லையே, அதெல்லாம் யார் செஞ்சது?
அதுவாக்கா, அது எங்கள் மாமனாரே செஞ்சுட்டாருக்கா. இந்த கறி தொக்குலாம், கறி தொக்கு, இந்த சுக்காலாம்.
பரவாயில்லையே, உங்க மாமனார் சமைக்கலாம்னு தெரியுமா?
என்ன நினச்சிங்கண்ணா, எங்கள் மாமியார் எப்போ கல்யாணம் பண்ணிக்கினாரோ அப்பத்துலேருந்து அவர் தான் சமைக்கிறாரு எங்கள் வீட்டில்.
பரவாயில்ல, உங்க மாமியார்லாம் கொடுத்து வச்சவங்க, நீயே கொடுத்து வச்சவ. ஆ, ஆனா அங்க பாரு, நாங்கள் எங்க வீட்டுல நாங்கள் தான் சமைக்கணும். நல்லா இல்லைன்னா கூட நாங்கள் சமைச்ச சாப்பாடு நாங்கள் தான் சாப்பிடணும். ஆமா, எங்க வீட்டுக்காருக்கு ஒரு காப்பி கூட போட தெரியாது. ஓ அப்படியா, காப்பி கூட போட தெரியாதா? ஆமாங்கக்கா, அப்ப கூட நான் விட மாட்டேன். போட தெரியல கூட பரவாயில்ல, யூடியூப் பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி சொல்லிட்டு தினமும் அவர் தான் எனக்கு போட்டு தருவார் காப்பி.
நல்ல பொண்ணுங்க தாம்மா நீங்க. இந்த லாரி டிரைவர் சாப்பிட்டாரா, அவருக்கு கொடுத்தீங்களா?
ஆ, கொடுத்துட்டு தாங்க வந்திருக்கேன். ஒரு இலையில போட்டு கொடுத்துருக்கேன். எக்ஸ்ட்ரா வச்சுட்டு வந்திருக்கேன் பக்கத்துலேயே, இப்போ வேணா போட்டுக்கோங்கன்னு.
பெரிய பொண்ணு, நாங்கள் ரெண்டு ரெண்டு தூக்கு எடுத்து வந்திருக்கோம் ஆளுக்கு. அது ஃபுல்லாக பிரியாணி போட்டு கொடுத்துரு. பசங்க ஸ்கூல்ல இருந்து வந்துருவாங்க நாங்கள் போகிறதுக்குள்ள. என்ன பசங்க வந்தோடனே சாப்பிடுவாங்க. நீ ஞாயிற்றுக்கிழமை டைம்ல வச்சிருந்தா பசங்க எங்கள் வீட்டுக்காரர் எல்லாரும் வந்திருப்பாங்க. எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிருக்க டைம்ல, வேலைக்கு போயிருக்க டைம்ல நீ வச்சிருக்க இஷ்டத்துக்கு.
நான் என்ன பண்ணுறது? எங்கள் மாமியார் வந்து இன்றைக்கி தான் நல்லா நல்லா இருக்குது மொட்டை அடிச்சிடலாம் சொல்லிடுது. நான் ஞாயிற்றுக்கிழமை தான் வைக்கலான்னு சொன்னேன், எல்லாரும் வருவாங்கன்னு. சாப்பிட்டு யார் யாருக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. அவங்கவுங்க பசங்களுக்கு வீட்டுக்காருக்கெல்லாம் போட்டு கொடுங்க வீட்டுக்கு போய்.
பிரெட் அல்வா மட்டும் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துரு ஒரு டப்பால போட்டு. நான் அதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 4 நாளைக்கு வச்சு சாப்பிடுவேன். பாயசம் ஜவ்வரிசி பாயசம் சூப்பராக இருக்குது. அது மட்டும் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும். அக்கா, நீ இவ்வளோ கூட சேர்ந்து ஆரம்பிச்சிட்டியா? பாயசம் நல்லா இருந்தது, அதான் கேட்டேன்.
ஆ சரிக்கா சரிக்கா, எடுத்துன்னு போங்க.
ஏன் பெரிய பொண்ணு, உங்க அம்மா வீட்ல இருந்து ஒருத்தருமே வரல, சொல்லவே இல்லையா உங்களுக்கு? ஆமா, நான் கூட அதான் கேட்கணும்னு நினைச்சேன், ஏன் ஒருத்தர் கூட வரல? ஃபங்க்ஷனுக்கு வந்தோமா சாப்பிட்டோமா போனோமான்னு இல்லாம உங்களுக்கு இந்த கதைலாம் ரொம்ப முக்கியமா? உங்களை மாதிரிலாம் எங்களால இருக்க முடியாது, அதெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுதான் ஆகணும்.
ஆ போனோம் போனோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு தானே போனோம். எங்கள் வீட்டுக்காரரும் நானும் போனோம். எங்கள் அண்ணனும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து வீட்டுக்குள்ளேயே வராதீங்க, மரியாதையாக வெளியிலேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஏன் அப்படி சொன்னாங்க?
நானும் அவங்க பார்த்து வச்சு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கினேன். நானே லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணி ஓடி வந்துட்டேன். அதனால என் மேலே கோவம் ரெண்டு பேருக்கும்.
அப்படியா? அப்போ உனக்கு வந்து நகை, இந்த சாமான் செட்டு அதெல்லாம் எதுவுமே கொடுக்கலையா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு?
நான் இவரை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். எங்கள் வீட்டில் வந்து ஒத்துக்கல. நாங்கள் காட்டுற மாப்பிள்ளை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், இவங்க வந்து வேறு கேஸ்ட்டாக இருக்காங்க அப்படி சொல்லிட்டாங்க.
அப்படியே பெரிய பொண்ணு?
ஆமாக்கா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படியே இருந்துச்சுன்னா வேறு யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க சொல்லிட்டு நானும் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் சரி சொல்லிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கினாரு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸ் மாதிரி இருக்கு, இவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்காரு உங்க வீட்டுக்காரு.
ஆமாம், எங்கள் மாமியார் கூட முதல்ல கோவப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு புள்ள தானே, சரி சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிச்சு.
பரவாயில்ல, உங்க மாமியாரும் ஒரு விதத்தை நல்லவங்களா தான் இருக்காங்க.
ஆமாக்கா, எங்கள் மாமியார் நல்லவங்க தான். ஆனால் வந்து அது வேலை வச்சுச்சா நான் ஒழுங்காக செய்ய மாட்டேன்னா அதனால தான் என் மேலே கோவப்படும். அப்படி தான் ஒரு நாள் என்னை வந்து மோதகம் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சு.
மோதகம் தானே ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ் ஆச்சு அது.
ஆமாக்கா, நான் கேட்டேன் எங்கள் மாமியார்கிட்ட, அரை பவுனில் செய்வா இல்லை ஒரு பவுனில் செய்வா அப்படி சொல்லிட்டு.
இது அரை பவுன் செய்தா ஒரு பவுன் செய்தான்னு கேட்டியா?
ஆமாக்கா, மோதகன்னா மோந்திரம் தானே, அதான் கேட்டேன் அரை பவுனா ஒரு பவுனான்னு.
அப்புறம் என்னாச்சு?
என் மாமியார் கடுப்பாயே, நீ அரை பவுன்லேயும் செய்வானா ஒரு பவுன்லையும் செய்ய தேவையில்ல, நானே செஞ்சுக்கிறேன் போ வெளில சொல்லிட்டு சமையல் ரூம்லேருந்து வெளில தள்ளி விட்டுச்சு என்ன. நான் கரெக்டாக தான் கேட்டேன், அது என்ன தப்பாக நினச்சிக்கிச்சோ தெரில.
ராணி, மோதகம்னா என்னது ராணி? எனக்கு மட்டும் நான் தெரியும். ஏண்டியா, மோதகம்னா பிள்ளையாருக்கு செஞ்சு பத்தியா, விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை மாதிரி, அது பேர் தான் மோதகம். ஓஹோ, அதுதானே.
அப்படியாக்கா, இது தெரியாமல் போச்சு எனக்கு. அதனால தான் எங்கள் மாமியார் கடுப்பாயிருக்கேன் மேலே.
ஏம்மா நல்ல பொண்ணுங்க தாம்மா நீங்க. சரி அதை விடு, உங்க அம்மா அப்பா கிட்ட போய் சண்டை போட்டு எனக்கு நகை நட்டு போடுங்க, சாமான் சட்டு வாங்கி கொடுங்க அப்படி சண்டை போட்டு வாங்கி வரதானே, ஏன் சும்மா விட்டு வச்சுக்கிறாங்களே?
எங்கள் வீட்டுக்காரர் தான்க்கா வந்து எதுவுமே கேட்காத, வரதட்சணை நான் எதுவுமே வாங்க மாட்டேன் அப்படிலாம் லூஸ் மாதிரி பேசினுக்காரு.
இப்போ உங்களுக்கு எதுவுமே தேவையில்ல, வாங்கி வச்சீங்கன்னா உன் பொண்ணுக்குலாம் யூஸ் ஆகும்ல.
பார்க்கலாம் பார்க்கலாம், அவங்களே எடுத்துன்னு வந்து கொடுத்தா தான் உண்டு, நான் போய் கேட்க முடியாது. நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணு தான். ஒரு பொங்கலுக்கோ ஒரு தீபாவளிக்கோ ஒரு புடவையோ துணிமணியோ எதுவுமே எடுத்து தர மாட்டேங்கிறாங்க எங்கள் அம்மா வீட்டிலேருந்து.
உங்க அப்பா பார்த்து வச்ச மாப்பிள்ளை நீ கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம், எல்லாமே செஞ்சிருப்பாங்க.
எங்கள் வீட்டுக்காரரை நான் 9வது படிக்கிறதுலேருந்து லவ் பண்ணேன். அவரை விட்டு நான் வேறு எப்படி இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
நீ சொல்றதும் சரிதான், யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த மாதிரி எதனா நான் படிக்க போறேன்னு சொல்லிட்டு தான் எங்கள் வீட்டில் என்னை எட்டாவதோட நிப்பாட்டிட்டாங்க ஸ்கூலுக்கு. அதுக்கப்புறம் அனுப்பல. அக்கா நீங்கள் ஸ்கூலுக்கு போயிருந்தா கூட உங்களை யாரும் லவ் பண்ணியிருக்க மாட்டாங்கக்கா. ஏன்டி அப்படி சொல்ற? ஏன்னா உங்க வீட்டில் சம்மதிக்கலைன்னா அவங்கள கூப்பிட்டு இழுத்துன்னு ஓடி போக முடியாது இல்லையா? நீங்கள் கூட ஓட மாட்டீங்க, நடந்து தான் வருவீங்க, மாட்டிப்போம்ல. அதனால உங்களை யாரும் லவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆமா ஆமா, கரெக்டாக சொன்னேன். ஏண்டி நான் இப்போ தாண்டி ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தாண்டி குண்டானேன். நான் வயசுலலாம் வந்து பெரிய பொண்ணு மாதிரி ஒல்லியாக தான் இருந்தேன். அப்படியா? அப்படியே சிக்கன் சிம்ரன் மாதிரி இருப்பேன்.
அக்கா அப்படியே சொல்கிறீங்க, சிம்ரன் மாதிரியே இருப்பீங்க.
ஏண்டி சிம்ரன் மாதிரி இல்லைனாலும் கொஞ்சம் அப்படி சொல்ல ஒல்லியாக தான் இருந்தேன்.
இப்போயே நீங்கள் இவ்வளோ அழகாக இருக்கீங்க, அப்போ வயசில் இன்னும் ரொம்ப அழகாக இருந்திருப்பீங்களா?
ஆமா, என் வீட்டுக்காரெல்லாம் வந்து பொண்ணு நீங்க பொண்ணு கொடுத்தா மட்டும் போதும், நகை நட்டுலாம் எதுவுமே தேவையில்ல, சாமான் சட்டிலாம் கூட எதுவுமே தேவையில்ல, நீங்க பொண்ணு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பொண்ணு கேட்டார் தெரியுமா?
ஓஹோ, அண்ணன் வந்து உங்கள் அழகில் மயங்கியிருக்காரு.
நீ வேற சும்மா இடி. ஆமா, எங்க வீட்டுக்காரர் கூட அப்படிதான் சொன்னாரு, நகை நட்டுலாம் எதுவும் வேணாம், சாமான் சட்டிலாம் எதுவும் வேணாம், பொண்ணு மட்டும் கொடுங்கன்னு.
அந்த அக்கா சொல்கிறது கூட கொஞ்சம் நம்பலாம், ஆனால் நீங்கள் சொல்கிறத சுத்தமாக நம்புற மாதிரி இல்லையே.
ஏன்டி அப்படி சொல்ற?
ஒருவேளை நீ உங்களை பார்க்கறதுக்கு பொம்மை மாதிரி இருக்குது அப்படி சொல்லிட்டு வேணா உங்களை கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
அப்படி வாங்க போறீங்க, கம்முன்னு சாப்பிடுங்க.
கீதா ராணி, உங்களுக்குலாம் எப்படி?
எனக்குலாம் வீட்டில் தான் பார்த்து வச்சாங்க. நான் வேணாம் வேணாம் தான் சொன்னேன். அவரை பார்க்கறதுக்கு கொஞ்சம் கருப்பாக இருக்காரு, என்ன மாதிரி கலராக இருந்தால் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிலாம் சொன்னேன். ஆனால் எங்கள் அப்பா அம்மாவும் ஒத்துக்கல. உனக்கு இந்த ஒரு மாப்பிள்ளை கிடைச்சது பெரிய விஷயம், ஒழுங்கா இவரே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. உனக்கு இந்த மாப்பிள்ளையே அதிகம் தான். ராணி, உனக்கு எப்படியே?
எங்கள் வீட்டுக்காரர் வேற விதம். 10,000 நகை எனக்கு போட்டு அவர் கல்யாணம் பண்ணி கூட்டின்னு வந்தார்.
நீ தான் அல்டிமேட்டு, பரவாயில்லையே.
ஆமாம், நம்ம தானே அவங்க வீட்டுக்கு வந்து வேலை செய்ய போகிறோம் காலம் ஃபுல்லாக. அப்போ அவங்க தானே நமக்கு நகைலாம் போடணும். நம்மளே நகை போட்டு நம்மளே சாமான் சட்டை எடுத்துன்னு வந்து அவங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு கஷ்டமா இருக்காது?
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான்.
ஏம்மா எல்லாரோட கதையை கேட்டு முடிச்சிட்டிங்களா? பிரியாணி ஆறியே போச்சு, படமான சாப்பிட்டு எழுந்துருங்க. டைம் ஆச்சு, வீட்டுக்கு போத்தவல அந்த லாரி டிரைவர் எவ்வளோ நேரமாக ஆறு லட்சம் இருப்பார்.
ஆமாம், அந்த அண்ணனுக்கு வேறு கொஞ்சம் பிரியாணி போட்டு கொடுக்கணும். எடுத்துன்னு போய் வீட்டில் கொடுப்பார்ல, வீட்டில் இருக்கவங்க சந்தோஷமாக சாப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், மறக்காம அவருக்கும் கொடுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களெல்லாம் கூப்பிடலன்னு கோச்சிக்காதீங்க. நான் வந்து சண்டே டைம் வச்சுருந்தா கூப்பிட்டு இருப்பேன் எல்லாரையும், வாங்க சாப்பிடுங்க சொல்லிட்டு. எல்லாரும் ஸ்கூலுக்கு போகணும், வேலைக்கு போகணும், அதனால் நான் யாருமே கூப்பிடல. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கட்டும்னு விட்டுட்டேன். நாங்களாம் சாப்பிட்டு கிளம்ப போகிறோம். நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய் சொல்லுங்கள். சாப்பிட்றதுலேயே குறியாக இருப்பீங்க.
பாய்.
பாய்.
பெரிய பொண்ணு அல்வா ஞாபகம் இருக்கட்டும்.